இன்றைய பொருளாதார சூழ்நிலையில் நிரந்தர பணியில் இருந்தாலும் கூடுதல் வருமானத்திற்காக வர்த்தகத் துறையில் ஆர்வம் காட்டும் மக்கள் ஏராளம். இந்திய சமுதாயத்தில் பலர் பகுதி நேரமாகவும் முழு நேரமாகவும் இதில் ஈடுபடும் வேளையில் இந்த வர்த்தகத் துறையில் இந்திய பெண்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. இதற்கு வர்த்தகம் மீது பெண்கள் கொண்டிருக்கும் ஆர்வமும் சுயமாக வருமானம் ஈட்ட வேண்டும் என்ற தன்னம்பிக்கையும் முக்கிய காரணம் என்பதை வணிக உலகம் அங்கத்தில் விளக்குகின்றார் பினாங்கு மாநில மலேசிய இந்திய வர்த்தக தொழிலியல் சங்கங்களின் சம்மேளனம் மைக்கியின் உறுப்பினர் சிவசங்கரி கார்த்திகை ராஜு. கடந்த காலங்களைப் போன்று குடும்பம், குழந்தைகள் என்ற கட்டுப்பாட்டுக்குள் இல்லாமல் அதிகமான நடவடிக்கைகளில் பெண்கள் தைரியமாக ஈடுபடுகின்றனர். அதில் வர்த்தகத்துறைக்கு அவர்களுக்கு அதிக அனுபவங்களை கற்றுத் தருவதோடு சுயமாக வருமானத்தை ஈட்ட வழிவகுப்பதால் தான் பெரும்பாலான பெண்கள் தற்போது வர்த்தகத்தில் கால் வைக்க விரும்புவதாக சிவசங்கரி தெரிவித்தார்.
பெண்கள் வந்து துணிச்சலாக பிஸ்னஸ்க்கு வராங்க. காரணம் வந்து இப்போ அவங்களுக்கு வந்து பிஸ்னஸ் செய்யணும். ஏன்னா நம்ம ஒரு இடத்துல வேலை செஞ்சால் நம்மளுக்கு வந்து சம்பளம் பத்தாது, நம்மளுக்கு வந்து இப்போ வருமானம் பத்தாதுன்னு எக்ஸ்ட்ராவாக நம்மளுக்கு வந்து சம்பாதிக்கணும்னு நிறைய பெண்களுக்கு தோணுது. நிறைய பேர் ஆசைகளோட நிறைய பேர் they have the dream. இப்போ வந்து அவங்க வந்து அதெல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இதனிடையே தற்போது சமூக ஊடகத்தின் மூலமும் பெண்கள் தங்களது வர்த்தகத்தை மேம்படுத்தி வருகின்றனர். இது நன்மை என்றாலும் சில முறையற்ற பயன்பாட்டால் ஆபத்தும் இதன் வழி தொடரும் என்பதை உணர்ந்து பெண்கள் கவனமாக செயல்பட வேண்டும் எனவும் அவர் அறிவுறுத்தினார்.
எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை வந்து தயவு செய்து நீங்கள் சோஷியல் மீடியாவுக்கு எடுத்துகிட்டு போகாதீங்க, பிஸ்னஸ்க்கு செய்யாதீங்க. இந்த மாதிரி வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதனால சில பெண்கள் வந்து பயப்படுறாங்க, ஐயோ நம்ம டிக்டாக்ல இந்த மாதிரி செஞ்சால் நம்மளுக்கும் அந்த மாதிரி ஆயிருமான்னு. ஸோ ப்ளீஸ் அண்ட் ப்ளீஸ் நீங்கள் வந்து லைக்ஸை அதிகப்படுத்தணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சண்டை போடுற மாதிரியோ இல்லை வந்து நீங்கள் வந்து நெகட்டிவோட, how to say, உங்களோட லைக்ஸ் எடுக்காமல் பாசிட்டிவ் வேயாக நல்லபடியாக பிஸ்னஸை செஞ்சு நல்லா வாங்க.
இந்நிலையில் வர்த்தகத்தில் ஆர்வம் கொண்டோ அல்லது அதனை மேம்படுத்த எண்ணம் கொண்டிருக்கும் பெண்களுக்கு உதவ பினாங்கு மாநில மைக்கி மூலம் தமது தரப்பு செயல்பட்டு வருவதாக சிவசங்கரி கூறினார். அதோடு சிகை அலங்காரம் மற்றும் குழந்தை பிறப்புக்கு பின்னரான பராமரிப்பு தொடர்பிலும் பெண்களுக்கு பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருவதாக அழகு கலையில் 20 ஆண்டுகள் அனுபவம் கொண்டிருக்கும் சிவசங்கரி தெரிவித்தார்.
கிளாஸஸ், நிறைய வந்து ட்ரைனிங்ஸ், அதே மாதிரி நம்மளுக்கு வந்து இந்த பிஸ்னஸ் லோன்ஸ், அதாவது நம்மளுக்கு தெக்குன் இருக்குது, லைக் பினாங் எடுத்துக்கிட்டிங்கன்னா PDC இருக்குது, SME loan இருக்குது, அண்ட் அது லோன்ஸ்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அதை நம்ம வந்து ஆஃபீஸர்ஸை கூப்பிட்டு நம்ம வர்த்தகரை வர வச்சு அதை பற்றி தெரியப்படுத்தி இன்றைக்கி நாங்கள் ஒரு ப்ரோக்ராம் வந்து வெரி சக்ஸஸ்ஃபுல். ஒரு 50% ஆஃப் the participants வந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து லோன் கிடச்சி அவங்க பிஸ்னஸை வந்து இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
எனவே சுய காலில் நின்று வர்த்தக ரீதியில் முன்னேற நினைக்கும் பெண்கள் துணிந்து தங்களின் முயற்சிகளை முன்னெடுக்க வேண்டும். சவால் நிறைந்ததாக இருந்தாலும் சாதனை செய்வதற்கு வர்த்தகமே பெண்களின் பலமாக இருப்பதாக சிவசங்கரி இன்று Bernama செய்திகளிடம் தெரிவித்தார்.